என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். ஒரு அற்புதமான ஒரு செய்திங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டே நம்ம கிச்சன்லேருந்து டாய்லெட் வரைக்கும் க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு பொருளை, அதுவும் வெறும் 15 ரூபாயில் நீங்கள் தயாரிக்க முடியும்னா
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
100 ரூபாய்க்கும் குறைவான அளவுலேயே இப்போல்லாம் 1 லிட்டர் நமக்கு washingliquid கிடைக்குது. அது லிக்விட்லேருந்து ஒரு 100 ml liquid எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய RO water, ஏன்னா இதுக்கு RO water தான் வேணும், அது வந்து ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பொருள்கள் என்னென்னாக்கா, வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய தூளுப்புங்க, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சோடா உப்பு, பேக்கிங் சோடா, அது வந்து 1 ஸ்பூன். இதை போட்டு ஜென்டிலாக மிகவும் ஸ்மூத்தாக கலக்குங்க, அடித்து கலக்காதீங்க. இப்போ நம்மளுடைய லிக்விட் தயார். இந்த லிக்விடை கொண்டு நீங்கள் வீடு துடைக்கும் போது 2 ட்ராப்ஸ் போட்டு துடைக்கலாம், சமையல் திட்டு துடைக்கலாம், ஸ்டவ்வை துடைக்கலாம், டைல்ஸை துடைக்கலாம், வாஷ் பேஷனை துடைக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட வெஸ்டர்ன் டாய்லெட்டை நம்ம வந்து கழுவலாம், இதை ஊற்றி கழுவலாம். கையில் எந்த விதமான வாசனையும் நமக்கு வராதுங்க. அதே சமயத்தில் இதில் வாசனை இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த ஒரு எசன்ஸும் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே வாஷில் நுரையும் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாகவே இருக்கும். அதே சமயத்தில் ஒரு தடவை நீங்கள் ஸ்பாஞ்சில் கொஞ்சம் லிக்விட் போட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 7-8 பாத்திரமாவது நம்ம வந்து கழுவிடலாம். நான்வெஜ் சமைக்கிறப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணும்போது அந்த பாத்திரத்தில் ஏற்படுற கவுச்சி வாடை, நம்ம கையில் ஏற்படுற கவுச்சி வாடை, அப்புறம் நம்ம சமைக்கும் போது அந்த பாத்திரத்தில் ஏற்படக்கூடிய வாடைகளையும் இந்த லிக்விட் வந்து அற்புதமாக போக்கிடுதுங்க.
Wow.
100 ml liquid வந்து உங்களுக்கு ஒரு 12 ரூபா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். உப்புக்கும் சோடா உப்புக்கும் ஒரு 3 ரூபா வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, 15 ரூபா ஆயிடுச்சுங்களா. இந்த 15 ரூபாயில் கிடைக்கக்கூடிய நமக்கு லிக்விட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 ml கிட்ட நமக்கு கிடைக்கும். 200 ml தான். நம்ம அது கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம டைலூட் பண்ணிக்கலாம், ஒரு 50 ml எக்ஸ்ட்ராவாக போட்டு. ஸோ நமக்கு ஒரு 1/4 லிட்டர் நமக்கு கிடைக்கிது பாருங்கள் 15 ரூபாயில். அதே 15 ரூபா லிக்விட் வந்து நீங்கள் dishwasher வாங்கும்போது பார்த்திங்கன்னா 100 ரூபா 90 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் விலைப்பட்டியலில் பாருங்கள் நீங்கள். ஸோ நமக்கு இது வந்து ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு இது பழகிடுச்சா நீங்கள் காசு கொடுத்து dishwasher வாங்கவே மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பிடிக்கலன்னா நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய விலை உயர்ந்த dishwasher ஐ வாங்கிக்கலாம். இதே முறையை பயன்படுத்தி 1 லிட்டர் லிக்விடை நீங்கள் 2 லிட்டராக மாற்றலாம். அந்த லிக்விடில் நீங்கள் உங்களோட டோர் மேட்ஸை நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். வீட்டில் செல்ல பிராணி வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பெட்ஷீட்டோ இல்லை டவலோ நீங்கள் இந்த லிக்விடில் வாஷ் பண்ணலாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நைட்டி, லுங்கி, குழந்தைங்களோட ஷூ, சாக்ஸ் கூட இதில் வாஷ் பண்ணலாங்க. வீடு துடைக்கும் போது 2-3 ட்ராப்ஸ் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிவிட்டு அது கூட இந்த பூச்சிருண்டைன்னு சொல்லக்கூடிய நாப்தலின் பால்ஸ் அதை வந்து ஒரு 2 to 3 வந்து பவுட்ரு பண்ணி அந்த தண்ணியில் கலந்து நீங்கள் வீடு துடைக்கும் போது ஈ, எறும்பு, பூச்சிகள் வந்து வராதுங்க.
பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்டா.
இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்கள் ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.